ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதுல இந்த பதிவுல கனிராசி நேர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் கனிராசிக்காரர்கள் ராசி அதிபதி புதன் புதன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா புத்திக்காரகன் ஸோ இந்த கனிராசிக்காரர்களும் எப்படி இருப்பாங்கன்னா புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க பார்ப்பதற்கு ரொம்ப கவர்ச்சிகரமாகவும் அழகான தோற்றத்தோடும் வந்து இருக்கக்கூடியவர்கள் அதே நேரம் கணிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க பேசியே தித்துருவாங்க ஸோ அப்படி பேர் போ பெற்றிருக்கக்கூடியவங்க தான் கணிராசிக்காரங்க ஆனால் உண்மையில் கணிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையுமே முழுமையாக வந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே புதன் அப்போ புத்திசாலித்தனமாக தான் அவங்க இருப்பாங்க எது செய்தாலுமே சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் அவங்ககிட்ட அதிகமாக சுதந்திரமா இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை அவங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அதில் வெற்றி கிடைக்குதா தோல்வி கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் அடுத்த பட்சம் ஆனால் அதனுடைய முயற்சி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும் அந்த முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலயோ என்னவோ இயல்பாகவே இவங்க அந்த திறனை வந்து பெற்றிருக்கிறாங்க ஸோ செய்யக்கூடிய வேலைகளும் அப்படிதாங்க ஆனால் கச்சிதமாக வந்து செஞ்சு முடிச்சுடுவாங்க அப்படிப்பட்டவங்க தான் மேலும் ஒரு விஷயத்தை முடிவெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி எல்லா கோணத்துலேயும் வந்து யோசிக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க ஸோ so, ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் நல்லதை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு போவோம் அதில் இருக்கக்கூடிய தீமை என்ன அப்படின்றத நம்ம சிந்திக்கவே மாட்டோம் ஆனால் இந்த கன்னிராசிக்காரங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அதை நாலா பக்கமும் இருந்து யோசித்து அலசி ஆராய்ச்சி பார்த்துடுவாங்க ஸோ so, அப்படிப்பட்டவர்கள் கனிராசிக்காரர்கள் ஸோ so, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க கனிராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வெகு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இப்போ கிடைக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் நீங்கள் ரொம்ப சொந்தம் ரொம்ப நெருங்கிய பழக்கம் அப்படின்னு அவங்கள்ட்ட கூட உதவிகளை கேட்டிருக்கலாம் ஆனால் யாருமே உங்களுக்கு உதவி செய்திருக்கவே மாட்டாங்க இப்போது அப்படி கிடையாது உங்களுக்கு உதவி கண்டிப்பா வந்து கிடைக்கும் எதிர்பார்த்த தகவல்கள் கூட நல்ல தகவல்களாக தான் உங்களுக்கு வரும் அதனால நீங்க கவலைப்படாதீங்க உங்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் இது எல்லாமே வந்து கைகூடக்கூடிய ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதங்க நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து மரியாதை இப்படி எது வேணால் வச்சுக்கோங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிரை போகுது அப்படின்னு தான் சொல்லணும் மற்றவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறப்ப மட்டும் கண்டிப்பாக உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கோங்க நீங்கள் எந்த அளவுக்கு கோபத்தை வந்து குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ கனிராசினியர்களை இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சிந்தித்து பாருங்கள் உங்களுடைய தான் ஒரு சில பிரச்சனைகளுக்கு கூட காரணமாக இருக்கும் யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத ஆறாயிரத்துக்கு முன்னாடி கோபத்தை காட்டுறது அவ்வளவு புத்திசாலித்தனம் கிடையாது ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கோபத்தை குறைக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனால் பண எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க நீங்கள் விரும்பிய மாதிரி எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள் கைக்கு கண்டிப்பாக தேவையான நேரத்துக்கு கிடைக்கும் ஸோ அதுக்காக வீட்டிலே உட்காந்துட்டு எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் வந்துடுமா அதற்குரிய முயற்சிகள் எடுக்கணும் அதற்குரிய வேலைகளை செய்யணும் நீங்கள் என்ன மாதிரியான உழைப்புகளை கொடுக்குறீங்களோ அதற்கேற்ற பலன்கள் தான் கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அதனால தொழில் செய்கிறீங்களா கண்டிப்பாக செய்யுங்க வியாபாரம் செய்கிறீங்களா அதுவும் செய்யலாம் ஸோ இந்த தொழில் வியாபாரத்தின் மூலமாக முன்னேற்றத்தை வந்து பார்க்கக்கூடியவர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்க போறீங்க ஸோ உங்களுடைய வேலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து பலன்கள் கிடைக்கும் அரசாங்கம் மூலியமா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டியிருக்கு அந்த காரியங்கள் இன்னும் வந்து நடக்காம இழுபறியாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ சாதகமா மாற ஸோ ரொம்ப சாதகமான நிலையில வந்து நீங்க இருக்க போறீங்க எதிர்பார்த்த பண உதவி நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஸோ கவலைப்படாதீங்க என்னதான் நமக்கு தேவைகள் அதிகமாக இருந்தாலுமே கூறிய அதற்குரிய பணம் இல்லை அப்படின்னா அதை வந்து செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதனால தான் நமக்கு பண தேவையினுடைய அத்தியாவசியம் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிப்பட்ட பணம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத கன்னிராசிக்காரங்க உணர்ந்திருப்பீங்க ஸோ அந்த பணத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு டைமிங்காக அந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் ஸோ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் எது செய்யறதா இருந்தாலும் தன்னம்பிக்கூட நீங்கள் செயல்படுவீங்க அப்படி செயல்பட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வெற்றி தாங்க சோ குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும் உறவினர்களோட நீங்க ஒன்று கூடி உங்களுடைய பொழுதுகளை கழிப்பதற்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பா உதவியா இருக்கும் உங்க வீட்ல நல்ல ஒரு சூழ்நிலையானது ஏற்படும் கணவன் மனைவியினுடைய மகிழ்ச்சியும் பாத்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் இந்த டைம்ல உங்களுடைய சொல்படி உங்களுடைய குழந்தைகள் வந்து நடந்துப்பாங்க குழந்தைங்க இருக்கக்கூடியவங்களாம் அவங்கள நினைச்சு கவலைப்படாதீங்க கனிராசினியர்களுடைய குழந்தைகள் இந்த டைமில் ரொம்பவே வந்து சிறப்பாக இருப்பாங்க மனசுக்கு இதமளிக்கக்கூடிய வகையில் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கும் நீங்கள் அதை பார்த்தாவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் ஸோ அந்த குழந்தையினுடைய முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது பல பிரச்சனைகளானது உங்களுக்கு சரியாக போகுங்க ஒருவேளை பிரிந்து சென்றிருக்க கூடியவங்க கூட இப்ப உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க வேணாம் உங்களை வந்து நீ நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு யார் உங்களை உதாசீனப்படுத்திட்டு போயிருக்காங்களோ அவங்க இப்ப மீண்டும் உங்களை தேடி வருவாங்க அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ரொம்ப அற்புதமாக இருக்குங்க குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் ஆனால் உடைய பெண்கள் இந்த டைமில் எப்படி இருக்கணும்னா நிதானமாக இருக்கணும் நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் கோபப்படுறதுனாலையும் ஆத்திரப்படுறதுனாலையும் எந்த ஒரு காரியமும் வந்து சரியாக நடக்கிறது கிடையாது நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலுமே கூட அதில் முழுமையான ஒரு திருப்தி இருக்கணும் நம்ம மனசுக்கு பிடிச்சு செய்யணும் அதை சண்டை போட்டுக்கிட்டோ கோபப்பட்டுக்கிட்டோ ஆத்திரப்பட்டுட்டோ செய்கிறதெல்லாம் வந்து அதில் நமக்கு அந்த ஆத்ம திருப்தி அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது ஒருவேளை இந்த மாதத்தில் உங்களுக்கு சண்டைகள் கோஷ்டி சண்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி சண்டை எதுவும் நடக்குதுன்னா அந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு எஸ்கேப் ஆகிறது நீங்களாக தான் இருக்கணும் ஸோ கண்ணிராசிக்காரங்க உஷாராக இருந்துக்கோங்க அதாவது இந்த சண்டையிலேருந்து நீங்கள் ஒதுங்கியே இருங்க அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட உங்களுடைய வாழ்க்கையினுடைய நன்மைக்காக இந்த ஒரு விஷயத்த வந்து செய்யுங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க நல்ல ஆதாயம் இருக்குது அதாவது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அந்த வாய்ப்பை எல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க அது அடுத்தடுத்து உங்களை வெற்றி அடைய செய்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அதே போல தான் கல்வி பெறக்கூடிய மாணவர்களும் கணிராசியுடைய மாணவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா புதன் புத்திக்காரங்கன் அப்படின்றவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால நல்லா படிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க பெரும்பாலும் நல்ல படித்தவர்களாதான் புத கணிராசிக்காரங்க இருப்பாங்க ஸோ எந்த விதமான படிப்பும் இல்லாதவர்களாக கணராசினியர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படியே நீங்கள் படிக்கலை அப்படின்னாலுமே கூட அனுபவத்தினுடைய அறிவும் எல்லாத்தையும் புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே உங்கள்ட்ட வந்து இருக்கும் ஸோ அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஆனால் சக மாணவர்களோடு நீங்கள் பழகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் ஏன்னா அவங்க மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்துடலாம் அவங்களுடைய பிரச்சனைகளை தீக்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்க போய் தலையிட்டு அதில் நீங்க மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஸோ எது எப்படி ஆனாலுமே கூட கனிராசினியர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு சில நேரங்கள்ல கவனமாக இருங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்து செய்யறது தப்பே கிடையாது கொஞ்சம் பொறுமையா செய்கிறதுனாலையும் தப்பே கிடையாது அவசரப்பட்டு வேகமாக செய்கிறேன்ட்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாக செய்து முடிச்சிடாதீங்க ஸோ நிறைய மாற்றங்கள் காத்துட்ருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தை கண்டிப்பாக கணிராசி நேர்கள் ரொம்ப எதிர்நோக்கிட்டு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராகவே இந்த மாதம் வந்து பிறந்திருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு மாதமும் கூட கணிராசி நேர்கள் அடிக்கடி நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகக்கூடிய ஒரு நேரங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் ஸோ கண்டிப்பாக கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க இந்த வீடியோ பதிவில் கணராசி நேரங்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை வந்து அடைய போகிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்பவே உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம் ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களானது பிடிச்சிருக்குன்னா கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் உங்களுடைய ஃபேமிலியில் யாருக்காவது கண்ணிராசியானது இருக்கா அவங்களுக்கு இந்த ஒரு பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் மேலும் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும் ஸோ அந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் அந்த காலகட்டங்களில் செய்கிறதுனால அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தொடர்ந்து செய்யுங்க நல்லதே நடக்கும் ஜோதிட ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் சரி அல்லது பலன்களும் சரி ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இது எல்லாருக்குமே வந்து பொருந்தக்கூடியதா அப்படின்னா கண்டிப்பா வந்து இல்லைங்க அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து கண்டிப்பா மாறுபாடும் அடையும் அதனால உங்களுடைய தசாபுத்தி என்ன அப்படின்றத மறக்காம வந்து தெரிஞ்சுக்கோங்க தொடர்ந்து வீடியோ பதிவை பார்த்து பெறுங்க மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்